நீலகிரி மாவட்டம் உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நீலகிரி மாவட்ட காவல்துறை சார்பாக சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அருணா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுந்தரவடிவேல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு போதைப்பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் விளைவுகள் குறித்து எடுத்துரைத்து விழிப்புணர்வு வழங்கினார்கள். மேலும் போதைப்பொருள் குறித்த பல்வேறு விழிப்புணர்வு போட்டிகளில் வெற்றி பெற்ற பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார்கள். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் கௌசிக், உதகை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் கீதாஞ்சலி, வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், இருப்பிட மருத்துவ அலுவலர் ரவிசங்கர் உட்பட அரசு துறை அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
The Big Shop, Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
சீக்கிரமாக நடத்தி முடிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. நம்முடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இப்போது நகர்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையை ரொம்ப யதார்த்தமாக எடுத்துக்கிற ஒரு சூழ்நிலையில் நாம் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அது சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லை. கஷ்டமோ சந்தோஷமோ எதுவுமே நிரந்தரம் இல்லை. அதனால் என்ன, நாம் எப்படி வேணாலும் வாழ்ந்துட்டு போகலாம் அப்படின்னு மக்கள் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம்.
ட்ரக் சாப்பிட்டீங்கன்னா ஆகாது. யாரும் நேரா நிக்க மாட்டீங்க, யாரும் எந்திரிக்க மாட்டீங்க. எங்க இருப்பீங்க எல்லாம்? கரெக்ட், தரையில படுத்துட்டு இருப்போம் இல்லையா? தரையில நீச்சல் அடிப்போம். கரெக்ட். கடல்ல போய் பஸ் ஓட்டுவோம். கரெக்டா? இதெல்லாம் ட்ரக் சாப்பிட்டா. கரெக்ட். ஸோ நம்ம என்ன பண்ணணும்? பர்ஃபெக்ட், அவ்வளவுதான். இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம we should say no to drugs, that's all.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.